அனைவருக்கும் வணக்கம். ஏன் எமது சத்குருநாதர் சீரடி சாய் பகவானை வணங்கி மகிழ்ந்து மகிழ்ந்து வணங்குகின்றேன். பகவானின் குழந்தைகளாகிய உங்கள் யாவருடைய ஆத்ம உள்ளங்களை லிங்கங்களாக பாவித்து வணங்கி மகிழ்கின்றேன். இன்றைக்கு நாம் பார்க்க விரும்புவது என்னவென்றால், இந்த மனிதகுலத்தில் இளம் சிறார்கள் எவ்வாறு வாழ்கின்றார்கள், தான் கூறுகின்ற அந்த உபதேச மொழிகளை அவர்கள் பின்பற்றி ஒரு சிறந்த மனிதராக தன்னை மாற்றிக்கொள்ள முன்வரவில்லை. பெற்றோர்களும் இதில் சற்று விழிப்புணர்வோடு இருந்தால் தன்னுடைய குழந்தைகளை மிக சிறந்த ஒரு உயர்ந்த மனிதர்களாக, ஆன்மீக நாட்ட முனிவர்களாக அவர்களை உருவாக்க முடியும் என்று பகவான் கூறுகின்றார். இளைஞர்களே இந்த நாட்டினுடைய முழுமைத்தன்மை உள்ள எதிர்காலத்தை உருவாக்கக்கூடிய நம்முடைய தேசத்தினுடைய வலிமை வாய்ந்த மனிதகுலத்தை உருவாக்கக்கூடிய நிலையில் இருக்கிறார்கள். ஆனால் இளைஞர்கள் சரியான பாதையில் செல்லும் பொழுது நம்முடைய நாடு ஒரு உயர்ந்த நிலையை நோக்கி செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. ஆனால் பகவான் கூறுகின்றார்கள், இன்றைய இளைஞர்கள் நவீன வாழ்க்கை முறைக்கு பழகி பொருள் ஈட்டுவதிலேயே முழுமையாக தன்னை ஈடுபடுத்தி கொண்டு சரீர இன்பங்களுக்கு அடிமையாகி அவர்களுக்குள் இருக்கின்ற அந்த உயிரினுடைய மூலத்தை புரிந்து கொள்ளாமலேயே இறைவனின் மீது நாட்டம் இல்லாமல் புறக்கணித்துவிட்டு தாந்தோன்றித்தனமாக அவர்கள் தானாகவே ஒரு விதிமுறைகளை வளர்த்து கொண்டு மனிதகுலத்தில் வாழ பழக்கி கொண்டு ஒரு கீழான தன்மைக்கு தன்னை தானே இட்டு செல்கின்றார்கள் என்று பகவான் கூறுகின்றார். இதற்கு காரணம் அவர்களுடைய கல்வி நிலையமும் தேர்ச்சி பெற்று தன்னுடைய மாணாக்கன் சென்றால் போதுமானது என்கின்ற தன்மையில் இறை பண்புகளை, உயர்ந்த நெறிமுறைகளை சற்று கூடுதலாக போதிக்காமல் தேர்ச்சி விகிதத்தை மட்டுமே பட்டியலிட்டு ஒரு மாணவனை உருவாக்குவதால் புற வாழ்க்கையில் அவன் எதையோ வென்றுவிட்ட தன்மையில் பணம் சம்பாதித்து விட்டால் அவன் பெரியவனாக அவன் தன்னை உருமாற்றிக்கொண்டு எதையோ சாதித்து விட்டது போல அவன் பண்படுத்திக் கொள்ளாமலேயே உயர்ந்த நிலைக்கு தன்னையே உட்படுத்துகின்றான். அவனுடைய இந்த தன்மையானது நான் என்கின்ற அகங்காரத்தை அவனுக்குள் ஏற்படுத்தி ஆன்மீகத்தில் தன்னை உட்புகுத்திக் கொள்ளாமல் உயர்ந்த நெறிமுறைகளோடு தன்னை வாழ்ந்து காண்பிக்கின்ற ஒரு நிலைக்கு அவன் வராமல் பொருள் ஈட்டுவதிலேயே அவன் கவனத்தை செலுத்துகின்றான். அவனுடைய கல்வியானது புற வளர்ச்சிக்கான ஒரு வித்தாக அமைகின்றது எமது குழந்தைகள் என்று பகவான் கூறுகின்றார். அக வளர்ச்சியும் புற வளர்ச்சியும் ஒரு சேர இருந்தால் மட்டுமே அவனுடைய நிலையானது ஒரு சிறந்த மனித உயிராக இந்த மனித காலத்தில் அவன் பறைசாற்றிக் கொள்ள முடியுமானால் அவனுடைய வளர்ச்சியானது படிக்க வேண்டும், தேர்ச்சி பெற வேண்டும், பொருளீட்ட வேண்டும், அவன் வாழ்க்கை வாழ வேண்டும், சுய மகிழ்வுக்காக எதனையும் செய்யக்கூடிய தன்மையில் அவன் தன்னை உட்படு உட்புகுத்தி கொண்டு தாந்தோ தாந்தோண்டித்தனமாக அவன் செல்கின்றான் என்று பகவான் கூறுகின்றார். அவன் அகத்தில் அவனுடைய சொல்லில், செயலில், நடத்தையில் ஒரு கட்டுப்பாடும் ஒரு ஒழுங்குமுறையும் இல்லாமல் அவன் ஒரு கம்பீரம் இழந்து அசத்தியனாக வெளிப்படுகின்றான். அக அகத்தில் அவன் குறைபாடு உள்ளவனாக, மலர்ச்சி பெறாதவனாக, புற வாழ்வில் அவன் உயர்ந்த மனிதரைப் போல தன்னை உருவாக்கி கொண்டு பணம் சம்பாதித்தால் போதும் என்கின்ற தன்மையில் அதில் தன்னை உட்புகுத்தி கொண்டு வாழக்கூடிய தன்மையில் இருக்கின்றான். ஆகவே அகத்தில் மிகப்பெரிய மாசு கலந்து ஒரு கம்பீரம் இல்லாமல், தனித்துவம் இல்லாமல் அவன் சோர்வாக இளம் வயதிலேயே தன்னை தேவையில்லாத காரியங்களை ஈடுபடுத்தி கொண்டு ஊடகத்தில் அவன் பல்வேறு நிலைகளில் அவனே கீழான செயல்களை செய்து கொண்டு தானும் மட்டும் இல்லாமல் பிறரையும் பாதிக்கக்கூடிய வகையில் சில இளைஞர்கள் இருப்பது வருத்தத்திற்கு உரியதாக இருக்கின்றது என்று பகவான் கூறுகின்றார். இவ்வாறாக மனதை மாசுபடுத்தும் நிலைமைகள் இளைஞர்களுடைய மனதை கெடுக்கின்றன. ஆகவே ஒழுக்க ரீதியான செயல்கள் அவர்களை சரியான பாதையில் இருந்து கீழே இழுக்கின்றன. இவர்கள் சுயத்திற்காக எதனையும் செய்து ஒரு மகிழ்வை தேடிக்கொண்டு தன்னை ஒரு கீழான தன்மைக்கு இட்டு செல்கின்றார்கள் என்று பகவான் கூறுகின்றார். இந்த நிலை மாற வேண்டும் என்றால் ஒவ்வொரு இளைஞனுடைய மனதிலும் ஆன்மீக விதைகள் விதைக்கப்பட வேண்டும் என்று கூறுகின்றார். அவர்கள் நினைக்கிறார்கள் ஆன்மீகம் என்பது எதனையோ துறப்பது என்று நினைக்கின்றார்கள். ஆகவே அவ்வாறு இல்லை. இளைஞனுடைய மனதில் ஆன்மீகம் என்பது தன்னை பண்படுத்திக் கொண்டு சிறந்த உயர்ந்த நெறிமுறைகளோடு வாழ்ந்து மிக மிகச்சிறந்த கர்ம யோகியாக வாழ வைப்பதை அனைத்து சத்குருவினுடைய கடமையாக இருக்கின்றது. ஆனால் அந்த தன்மை அவர்கள் ஏற்றுக்கொள்ளாமல் வழிபாட்டு முறைகளை பார்த்து இந்த தன்னைத்தானே பண்படுத்திக் கொள்ளுதல் என்ற தன்மையை அவர்கள் உட்புகுத்திக் கொள்ளாமல் ஆன்மீகத்தை ஒரு எளிய ஒரு நிலையாக நினைத்து கொண்டு அனைத்தையும் துறந்து காடு மலைக்கு செல்ல வேண்டும் என்கின்ற தன்மையில் அவர்கள் சன்னியாசிகளைப் போல தானும் வாழ வேண்டுமா என்கின்ற கேள்வியை அடுக்கிக் கொண்டு சற்று தள்ளி நின்று பார்க்கின்றார்கள். எங்கேயும் சென்று எதனையும் துறப்பதல்ல ஆன்மீகம் என்று பகவான் கூறுகின்றார். தன்னைத்தானே பண்படுத்திக் கொண்டு இருக்கின்ற இருத்தலில் தன்மையிலேயே ஒவ்வொரு மனித உயிரும் அவர்களுடைய சொல், செயல், நடைமுறை நிலைகளை மாற்றியமைத்துக் கொண்டு குறிப்பிட்ட நெறிமுறைகளை வகுத்து கொண்டு உயர்ந்த பண்புகளோடு வாழ்ந்தாலே போதுமானது. இதுவே தவ வாழ்க்கை என்று கூறுகின்றார். தவம் என்பது அவர்களுடைய வாழ்கின்ற வாழ்க்கை முறையிலேயே நெறிமுறைகளோடு வாழ்வதே தவம், தவ வாழ்க்கை என்று பகவான் கூறுகின்றார். அனைத்தையும் துறப்பதல்ல, உனக்குள் ஒரு கட்டுப்பாடுகளை வகுத்து கொண்டு அதன்படி வாழ்வதே ஆன்மீகம் என்று பகவான் கூறுகின்றார். ஆன்மீகம் வேறல்ல, வாழ்க்கை வேறல்ல என்று பகவான் கூறுகின்றார் பல இடங்களில். உன்னுடைய வாழ்க்கையே தவ வாழ்க்கையாக இருக்க வேண்டும். நீ செய்கின்ற ஒவ்வொரு செயலிலும் ஒரு கட்டுப்பாடுகளும் நெறிமுறைகளோடு கூடிய ஒழுக்கமும் இருக்க வேண்டும் என்று பகவான் கூறுகின்றார்.
நடைமுறையில் எது சாத்தியமோ அதனைத்தான் பகவான் போதிக்கின்றார். ஒரு மிகச்சிறந்த கர்ம யோகியாக நம்மை உரு உருமாற்றிக்கொண்டு நம்முடைய சொல், செயல், எண்ணங்களை ஒரு சிறப்பான நிலையில் பகுத்தாய்ந்து உயர்ந்த பண்புகளோடு நம்மை உட்புகுத்தி கொண்டு பகவானுடைய பாத கமலத்தில் நாம் பிணைந்து கொண்டு வாழக்கூடிய தன்மைதான் பகவான் போதிக்கின்றார். ஆகவே பகவான் கூறுகின்ற அனைத்து போதனைகளும் ஒரு மிகச்சிறந்த கர்ம யோகியாக வாழ்ந்து கொண்டே அவன் சித்தம் தெளிவடைய வேண்டும், அவன் சொல், செயல், நடத்தை விதிமுறைகள் மாற வேண்டும், மிகச்சிறந்த வாழ்க்கை வாழ்ந்து அவன் கடைநிலையில் ஆத்ம விடுதலை அடைந்து உயரிய நிலைக்கு செல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் பகவான் பல விஷயங்கள் இங்கே கூறிக்கொண்டிருக்கின்றார். ஆகவே எந்த இடத்திலும் பகவான் கடுமையான விதிமுறைகளை பின்பற்ற வேண்டும் என்று வலியுறுத்தவில்லை எமது குழந்தைகளை என்று பகவான் கூறுகின்றார். ஆனால் ஒவ்வொரு மனிதர்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய சில உலகளாவிய கொள்கைகளை அறிவுறுத்திக் கொண்டே இருக்கின்றார். அது சத்தியம், உண்மை, நேர்மை, புறங்கூறாமை, வஞ்சகமின்மை, அபகரிக்காமை, வாக்குவாதம் செய்யாமை, பேதம் பாரா பாராதிருத்தல், கருணை காட்டுதல், குறை கூறாதிருத்தல், ஒவ்வொரு பக்தனும் அர்ப்பணிப்போடு விடாமுயற்சியோடு வேலை பார்த்தல், கடமைகளை ஒழுங்காக சரிவர செய்தல், நம்பிக்கை, பொறுமை, சமய வேறுபாடின்றி அனைவருக்கும் நாம் உதவிகரமாக இருத்தல், பேதம் பாராதிருத்தல், இவற்றையெல்லாம் பகவான் மிக ஆழமாக அறிவுறுத்துகின்றார். இந்த நிலையில்தான் ஒவ்வொரு மனித உயிரும் உட்புகுத்தி கொண்டு இந்த பண்புகளோடு வாழ்ந்தால் போதுமானது. இவ்வாறாக வாழ்ந்தாலே அவன் சித்தம் தெளிவடையும், ஆத்ம மறுமலர்ச்சி அடையக்கூடிய தன்மையை பெறுவான் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே ஒவ்வொரு சாய் பக்தர்களும் சாயினுடைய போதனைகளை உள்வாங்கும் இளைஞர்களுக்கும் பகவான் அறிவுறுத்தது என்னவென்றால், தன்னுடைய போதனைகளும் வழிகாட்டுதலும் ஒவ்வொரு தனி மனித உயிர்களும் அவன் தன்னைத்தானே பண்படுத்தி கொண்டு மிகச்சிறந்த கர்ம யோகியாக அவனுடைய கர்மங்களை செய்து கொண்டே உயர்ந்த நிலைக்கு எட்ட வேண்டும் என்பது என்பதுதான் பகவானுடைய முழுமையான கொள்கையாக இருக்கின்றது. அதற்குத்தான் எளிமையாக வாழ்வில் தத்துவங்களை போதிக்கின்றார்.
அனைவரும் ஞானிகளாகவோ சன்னியாசிகளாகவோ ஆக வேண்டும் என்பது எனக்கில்லை. என்னை நாடி வந்தவன் அவனுடைய பசிக்கு உணவிடுகின்றேன், இல்லை என்பதை இல்லாமல் ஆக்குகின்றேன். அவனுடைய வாழ்வில் அடிப்படை தேவைகளை, அவனுக்கு தேவையான விஷயங்களை பூர்த்தி செய்கின்றேன். அவன் பாவிக்கின்ற பாவனைக்கு ஏற்றாற்போல் நான் அவன் அவனுக்கு பிரவேசமாகினேன் அவனுக்குள் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே யான் உங்களுக்கு துறவரத்தை மேற்கொள்ள கூறவில்லை. அதற்காக சில உயிர்கள் படைத்திருக்கின்றது ஆதிரை. அவர்கள் தானாகவே ஆத்ம விடுதலை அடைந்து உயர்ந்த உச்சமற்ற மனித உயிர்களாக அவர்கள் தானாக உருப்பெறுவார்கள். ஆகவே அவர்களுக்கு தனி வழி. ஆனால் பொதுவான என்னுடைய வழிகாட்டுதல் என்பது ஒவ்வொரு தனி மனிதனும் உயர்ந்த இறைப்பண்புகளோடு வாழ்ந்து அவன் சித்தம் தெளிவடைந்து அவனுக்குள் இருக்கின்ற மூல ஆற்றலை உணர்ந்து பேரானந்தத்தோடு வாழ வேண்டும் என்கிற தன்மையில்தான் பகவானுடைய முழுமுதல் அறிவுறுத்தலாக இருக்கின்றது. பற்றில்லாமல் பற்றி விழிப்புணர்வோடு தன்னுடைய செயலையும் எண்ணங்களையும் கவனித்து மனமற்ற ஒரு தன்மைக்கு தன்னை உட்புகுத்தி கொண்டு நாம் என்கின்ற தன்மையில் அவர்கள் ஒரு சிறந்த குருவின் தன்மைக்கு உயர்த்ததான் பகவானுடைய போதனைகள் இருக்கின்றது. அவர் வாழ்ந்த காலத்தில் தான் அவ்வாறாகத்தான் வாழ்ந்தார். சாட்சிநாதனாக எதிலும் பற்றில்லாமல் தன்னைத்தானே கவனித்துக் கொண்டு தனக்குள் அண்ட சரசத்தையும் உள்வாங்கி அவர் வாழ்ந்துகின்ற வாழ்ந்த வாழ்க்கையானது நமக்கெல்லாம் மிகச்சிறந்த உதாரணமாக இருக்கின்றது. ஒவ்வொரு பக்தர்களையும் மிகச்சிறந்த ஒரு குருவின் தன்மைக்கு உயர்த்த வேண்டும் என்பதுதான் பகவானுடைய முழுமுதல் கொள்கையாக இருக்கின்றது. ஆகவே அவர்கள் கூட்டத்தை சேர்க்க இங்கே வரவில்லை. பகவானுக்கென்று தனிப்பெரும் உயர்ந்த நிலைகள் இருக்கின்றது. அதனை அனைத்தையும் பின்பற்ற விட்டாலும் நம்முடைய வாழ்வியல் தர்மத்திற்கு ஏற்றவாறு ஒரு சிறப்பான மனிதராக நம்மை உருமாற்றிக்கொள்ள பகவான் கூறுகின்ற சில இயல்பான உபதேச மொழிகளை ஏற்றுக்கொண்டோமேயானால் பகவான் கண்டிப்பாக ஒரு சிறந்த மனித உயிராக மாற்றிக்கொள்வதற்குரிய தன்மை வழங்குவார். ஆகவேதான் பகவானுடைய உபதேச மொழிகள் என்பது நம் அனைவரும் பின்பற்றக்கூடிய வகையில், வாழ்க்கையினுடைய தரத்தை உயர்த்தக்கூடிய வகையில், ஒரு தனிப்பெரும் தன்மையோடு வாழக்கூடிய ஒரு மனித உயிராக நம்மை பண்படுத்திக் கொள்கின்ற விதத்தில் பகவானுடைய உபதேச மொழிகள் எளிமையாகவும் அதே சமயத்தில் அதை பின்பற்றுவதற்கு உரிய வைராக்கியம் தேவைப்படுகின்றது. உபதேச மொழிகள் எளிதாக இருக்கலாம், ஆனால் அதை பின்பற்றும் பொழுது நிறைய மாயைகளை கடக்க வேண்டியுள்ளது. ஆழமாக பகவானோடு பிணைந்து கொண்ட பிறகு அவருடைய வழிகாட்டுதல் சற்று கடினமான பாதையாக இருக்கலாம். ஆனால் அதில் நீங்கள் முழுமையாக பகவானோடு பிணைந்து கொண்டு ஏற்றுக்கொண்டால், உயர்ந்த நெறிமுறைகளை கடைபிடித்தால் கண்டிப்பாக மிக விரைவில் ஒரு சிறந்த உயிராக உங்களை பண்படுத்திக் கொள்ளலாம். ஆகவே பகவானுடைய உபதேச மொழிகளை ஆழமாக உள்வாங்கி பகவானோடு ஆத்மார்த்தமாக பிணைந்து கொண்டு நம்பிக்கை பொறுமை காத்து அவர் கொடுக்கின்ற சில விதிமுறைகளை ஏற்றுக்கொண்டு நம்மை நிலைமாறாத தன்மையில் பகவானை விசுவாசித்து பிணைந்து கொண்டால் நம்முடைய அனைத்து தேவைகள் நிறைவேற்றப்பட்டு பகவானால் பிறகு பிரார்த்தனை என்கிற தன்மை இல்லாமல் போய்விடுகின்றது. பகவானை பார்த்துக் கொள்வார். நம்மை ஒரு சிறந்த மனிதனாக உருமாற்றி உருமாற்றிய பிறகு பகவான் நம்முடைய தேவைகளை அவராகவே பூர்த்தி செய்வார். இங்கே கேட்பதும் கேட்கப்படுவதும் பிரார்த்தனையும் தேவையில்லை எமது குழந்தைகளை. அனைத்தும் பகவானுக்கு தெரியும். எதை எப்பொழுது எந்த கணத்தில் எதை செய்தால் நம்முடைய குழந்தை மிகச்சிறந்த உயர்ந்த நிலைக்கு வருவான் என்பது பகவானுக்கு முழு முதல் வெளிச்சமாக இருக்கின்றது. ஆகவே பகவானுடைய சமூகத்தில் நாம் அனைவரும் ஒரு சிறந்த உயிராக நம்மை மடைமாற்றம் செய்து கொள்ள வேண்டுமென்றால் முழுவதுமாக பிணைந்து கொண்டு தேவைகளை முன்னிறுத்தாமல் நம்முடைய நடைமுறை செயல்பாடுகளை, நடத்தைகளை, குணங்களை மாற்றிக்கொள்ள முன்வர வேண்டும். இவ்வாறு மாற்றிக்கொண்டாலே பகவான் நமக்குரிய அனைத்தையும் கேட்காமலேயே அவர் வழங்குவார். ஆகவே இளைஞர்களுடைய தன்மையிலும் பகவான் பல விஷயங்களை சுட்டி காண்பித்திருக்கின்றார். ஒவ்வொரு இளைஞர்களும் தன்னுடைய அகத்தில் மிக அழுக்கான ஒரு தன்மைக்கு இருக்கின்றார்கள் இந்த மனித காலத்தில். ஆகவே அவர்கள் முழுவதுமாக இறைவனுடைய கட்டுப்பாட்டிற்குள் வர வேண்டிய அவசியம் இருக்கின்றது. கண்டிப்பாக ஒவ்வொரு பெற்றோர்களும் தன்னுடைய குழந்தைகளுடைய நலனை கருதி அவர்களுக்கு சிறந்த உயர்ந்த இறை பண்புகளை போதிக்கக்கூடிய வகையில் தான் முன் உதாரணமாக வாழ்ந்து தன்னுடைய குழந்தைகளை வளர்க்க வேண்டும் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே நாம் பகவானுடைய உபதேச மொழிகளை நம்முடைய குழந்தைகளுக்கும் எடுத்து கூறி நாமும் அதற்கு எடுத்துக்காட்டாக வாழக்கூடிய தன்மையை உருவாக்கி கொண்டு நம்முடைய குழந்தைகளை வளர்க்க வேண்டும். நம் குழந்தைகள் மட்டுமல்லாமல் நம்மை சார்ந்த சக உயிர்கள் உயிர்களுடைய நிலையிலும் நாம் ஏற்றுக்கொண்ட உயர்ந்த இறைமொழிகளை, வாசகங்களை, நாம் அடைந்த உயர்வான தன்மை எடுத்து கூறி பிறரையும் வாழ வைக்க முயற்சிக்க வேண்டும் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே நாமும் வாழ்ந்து பிறரையும் வாழ வைப்போம். பகவான் சமூகத்தில் கற்றுக்கொண்ட அனைத்து உயர்ந்த நிலைகளை பிறருக்கு எடுத்து கூறி அவர்களையும் வாழ வைப்போம். பேதம் பாராது பிற உயிர்களோடு இணக்கமாக இன்சொல் பேசி நாம் வாழ்க்கையை மேற்கொள்வோம் எமது குழந்தைகளை. ஆகவே நம்முடைய குழந்தைகளை பொறுப்பான உயர்ந்த இறை பண்புகளோடு நெறிமுறைகளோடு வாழக்கூடிய தன்மை வளர்த்தால் மட்டுமே இனிவரும் எதிர்காலத்தில் இந்த மனித காலத்தில் ஒரு சிறந்த சமூக சமுதாயத்தை ஏற்படுத்த முடியும். ஆகவே அந்த பொறுப்பும் கடமை நமக்கு இருக்கின்றது. ஆகவே குழந்தைகள் படித்தால் மட்டும் போதாது, புற உலகத்தில் அவர்கள் ஓடினாலும் பொருள் ஈட்டினாலும் அகத்தில் ஒரு சிறந்த உயர்ந்த நிலையில் இருந்தாலும் மட்டுமே அவர்கள் கம்பீரமுள்ள உயர்ந்த மனிதராக தன்னை மடைமாற்றம் செய்து கொள்ள முடியும். ஆகவே அகவளர்ச்சியும் புறவளர்ச்சியும் ஒரு சேர ஒரு மனித உயிருக்கு உயர வேண்டும் என்று பகவான் கூறுகின்றார். அகத்தில் அழுக்கு அழுக்கு இல்லாமல் இருந்தால்தான் புறத்தில் அவன் இன்னும் மேன்மேலும் உத்வேகத்தோடும் வைராகியத்தோடும் சத்திய தன்மையும் அவனுக்கு புலப்பட ஆரம்பிக்கும். ஆகவே எவ்வாறு வாழ வேண்டும், எவ்வாறு வாழக்கூடாது, பிறரை ஏமாற்றாமல் எவ்வாறு வாழ்வது, புறங்கூறாமல் எவ்வாறு வாழ்வது, ஆகவே பிறரை மதித்து வாழ வேண்டும், பிறரோடு இணக்கமாக வாழ வேண்டும், மனிதநேயத்தோடு வாழ வேண்டும், மனிதாபிமானத்தோடு வாழ வேண்டும். இவ்வாறெல்லாம் இந்த பண்புகளை முன்னிறுத்தி கொண்டு நாம் நம்முடைய குழந்தைகளுக்கு எடுத்து கூறி குழந்தைகளையும் வளர்க்க வேண்டும் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே இனிவரும் மனித காலத்தில் எதிர்காலத்தில் நம்முடைய கரங்களில் அனைத்தும் இருக்கின்றது என்று பகவான் கூறுகின்றார். எதிர்காலத்தில் ஒவ்வொரு மனித உயிர்களும் ஒரு சிறப்பான இறை பண்புகளோடு இறையச்சத்தோடு வாழக்கூடிய நிலையை உருவாக்க வேண்டுமென்றால் அதற்கான வித்தை இப்பொழுது விதைக்க வேண்டும். இந்த சமூகம் மிக கேடான அராஜ அராஜகம் என்கின்ற தன்மையில் பல்வேறு சீரழிவை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே ஒவ்வொரு மனித உயிருடைய தன்மையிலும் தார்மீக பொறுப்பு ஏற்க வேண்டும். ஒவ்வொருவரும் நான் சிறப்பானவனாக உயர்ந்த நிலைக்கு என்னை மாற்றிக்கொள்வேன், உயர்ந்த இறை பண்புகளோடு உட்புகுத்திக் கொண்டு நான் வாழ்வேன் என்கின்ற அந்த உயர்ந்த நிலையை உள்வாங்கி அதன்படி வாழ முயற்சி எடுக்க வேண்டும் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே உங்களுக்குள் நீங்களே ஒரு ஆசிரியராக நல்லது கெட்டது கெட்டது என்பதை தீர்மானித்து நல்ல விஷயங்களை விதையாக உங்களுக்குள் விதைத்து கொண்டு பிறரையும் வாழ வைத்து நீங்கள் இந்த களத்தை மாற்ற வேண்டும் என்று பகவான் கூறுகின்றார். அதற்காகத்தான் என்னுடைய குழந்தைகளை நான் இவ்வாறாக வளர்க்கின்றேன். கண்டிப்புள்ள சிறந்த உயர்ந்த இறை பண்புகளோடு வாழக்கூடிய தன்மையை நான் சுட்டி காண்பிக்கின்றேன். இவ்வாறாக என்னிடமிருந்து கற்றுக்கொண்ட அனைத்து உயர்ந்த இறை பண்புகளையும் நல் வாழ்க்கையையும் நீங்கள் வாழும்போது அதை எவ்வாறு உங்களுக்குள் ஏற்படுத்தி கொண்டீர்கள், எவ்வாறு உங்களுடைய நிலை மாறி மாறியது என்கின்ற தன்மையெல்லாம் பிறருக்கும் எடுத்து கூறி அவர்களையும் சேர்த்து உயர்ந்த நிலைக்கு இட்டுச் செல்லுங்கள் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே பகவான் கூறிய அனைத்து உபதேச மொழிகளுக்கும் நன்றி கூறி நம்முடைய வாழ்வில் இயக்க தன்மையில் உங்களுக்கு உதவி செய்த நபர்கள் எவராக இருந்தாலும் அனைத்து உயிர்களுக்கு நன்றி கூறி நாம் சாயினில் வாழ்வோம், சாயியை பணிவோம், அண்ட சராசரமெங்கும் சாந்தி நிலவ நாம் அனைவரும் துணையாக இருப்போம். வாழ்க வளமுடன், நலமுடன் வாழ்க. Omsairam. அல்லாஹ் மாலிக். நன்றி, வணக்கம்.
Sai Sai.